எலும்புக்கு ரொம்ப முக்கியமானது calcium, விட்டமின் டி. அதோட ப பயன்பாடு வந்து குறைவாக இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் வரும். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வருது, அதே மாதிரி கிட்னியில் வந்து ஸ்டோன் உருவாகுது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இடுப்பு வலியாக வரும். அப்பண்டிசைட்டிஸு. இந்த இடுப்பு வலி வந்துச்சுன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு பார்த்தோம்னா மனசு வந்து ரொம்ப சோர்ந்து போயிடும், மனம் வந்து தளர்வாயிடும். ஏன்னா உடம்புல ஏதாவது ஒரு பாதிப்பு வந்தாலே கூட மனசு வந்து அதை ரிஃப்ளெக்ட் பண்ணும். சரியான உணவுகள் எடுத்துக்கணும். தவறான உணவு பழக்கம் கூட இடுப்பு வலிக்கு மிக முக்கியமான காரணம். எந்த உணவுகள் இதை உருவாக்குதுன்னா இந்த ஆயில் ஐட்டம்ஸு, வறுத்தது பொரிச்சது அதெல்லாம் சாப்பிட்றீங்க. இன்றைக்கி வந்து இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற கலாச்சாரம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. நம்ம வந்து காலையில் டிஃபன் சாப்பிட்றோமோ இல்லை மதியானம் லஞ்சு சாப்பிட்றோமோ, கண்டிப்பாக வந்து ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதே ஒரு கலாச்சாரமாகவே இன்றைய சமுதாயம் இருக்குது. இந்த இடுப்பு வலி வந்த பிறகு என்னெல்லாம் வந்து செய்யக்கூடாதுன்னு பார்த்தோம்னா அசைவ உணவுகளை கண்டிப்பாக குறைக்கணும். ஏன்னா அசைவ உணவுகளை வந்து ஈஸியாக வந்து டைஜஸ்ட் ஆகாது. அதான் அதில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இன்னைக்கு என்ன பார்க்கலாம்னா இடுப்பு வலி பற்றி பார்க்கலாம். எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிக பெரிய பிரச்சனை இந்த இடுப்பு வலி தான். இடுப்பு வலி வந்து ஆண்களுக்கு வேறு வகையில் வரும். எப்படின்னா இந்த ப்ராஸ்டேட்டிக் வீக்கம், இல்லை விதைப்பையில் வந்து நரம்பு சுருண்டு இருக்குன்னா அதை வந்து வெரிகோசில்னு சொல்லுவாங்க, அதன் காரணமாக வந்திருக்கலாம். பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், இல்லை கர்ப்பப்பை நாள் திசு கட்டிகளால் அடி வயிற்றில் வலி வந்து அது இடுப்பு வலியாக மாறும். இந்த மாதிரியான காரணங்கள் உண்டு. பொதுவான காரணங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த இடுப்பு வலி வலியத்துக்கு பொதுவான காரணங்கள் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா எலும்புக்கு ரொம்ப முக்கியமானது calcium, விட்டமின் டி. அதோட ப பயன்பாடு வந்து குறைவாக இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் வரும். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வருது, அதே மாதிரி கிட்னியில் வந்து ஸ்டோன் உருவாகுது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இடுப்பு வலியாக வரும். அப்பண்டிசைட்டிஸு இந்த மாதிரி வந்தபோது இடுப்பு வலியும் வந்து அதிகமாக வரும். இந்த இடுப்பு வலி வந்துச்சுன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு பார்த்தோம்னா மனசு வந்து ரொம்ப சோர்ந்து போயிடும், மனம் வந்து தளர்வாயிடும். ஏன்னா உடம்புல ஏதாவது ஒரு பாதிப்பு வந்தாலே கூட மனசு வந்து அதை ரிஃப்ளெக்ட் பண்ணும். ரொம்ப என்னடா இப்படி ஆகிப்போச்சேங்கிற ஒரு வருத்தம் வரும். நம்ம தொடர்ந்து இந்த டூ வீலரில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த இடுப்பு வலி நல்லாவே வரும். வேறு என்ன காரணங்கள்னு பார்த்தோம்னா முதுமையின் காரணமாகவும் வரும். அந்த எலும்பில் அந்த ஊட்டச்சத்து குறைபாடுகள் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வீக்னஸால் இந்த இடுப்பு வலி வரலாம்.
இன்னொரு விஷயம் வந்து சரியான உணவுகள் எடுத்துக்கணும். தவறான உணவு பழக்கம் கூட இடுப்பு வலிக்கு மிக முக்கியமான காரணம். ஏன்னா என்ன உணவு சாப்பிட்றோமோ அதுதான் உணர்வுகளாக வந்து வெளிப்படும். சில பேருக்கு ரொம்ப மன அழுத்தம் இருந்தால் கூட இந்த இடு இந்த இடுப்பு வலி வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் மனம் பிரச்சனைகள் ரொம்ப ஜாஸ்தியாக உண்டு. மனக்குழப்பம், மனக்கவலை, மன சஞ்சலம், மன உளைச்சல், மன சோர்வு, இந்த மாதிரி மனம் சார்ந்த பிரச்சனை எவ்வளவோ உண்டு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இடுப்பு வலியாக உருமாறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இடுப்பு வலி வந்துருச்சு, இடுப்பு வலி வந்த பிறகு அதை தடுக்கிறதுக்கு உண்டான உணவுகளை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அதை பார்த்து சரியாக கவனமாக எடுத்துக்கணும். எந்த உணவுகள் இதை உருவாக்குதுன்னா இந்த ஆயில் ஐட்டம்ஸு, வறுத்தது, பொரிச்சது அதெல்லாம் சாப்பிட வர்றீங்க. இன்றைக்கி வந்து இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற கலாச்சாரம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. நம்ம வந்து காலையில் டிஃபன் சாப்பிட்றோமோ இல்லை மதியானம் லஞ்சு சாப்பிட்றோமோ, கண்டிப்பாக வந்து ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதே ஒரு கலாச்சாரமாகவே இன்றைய சமுதாயம் இருக்குது. பஜ்ஜி, போண்டா, இந்த பானிபூரி எதெல்லாம் வந்து உடம்புக்கு வந்து தேவையில்லாததோ அதெல்லாம் வந்து இன்னைக்கு ஸ்நாக்ஸாக ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அதெல்லாம் வந்து நம்ம தடுக்க முடியாது. ஆனால் நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம இதை சாப்பிடாம அப்படி வந்து நம்ம வந்து தற்காத்து கொள்ளலாம். இடுப்பு வலிக்கு மிக முக்கியமான காரணம் வந்து செரிமான கோளாறும் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக தான் அதிகமாகவே எடுத்துக்கிறோம். பசி எடுக்குதோ இல்லையோ, என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் ஏதோ ஒன்று வந்து உள்ளே சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. அது வந்து நிறைய பேருக்கு ஒரு ஹேபிட்டாகவே ஆயிடுச்சு. சில பேருக்கு வந்து செய்யறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா நேராக எங்கே போவாங்க, ஹோட்டல் போகிறாங்க. ஹோட்டல் போய் அவங்க என்னெல்லாம் பிடிக்குமோ இஷ்டத்துக்கு சாப்பிட்றாங்க. இது எல்லாமே வந்து உடம்பை வந்து பாதிக்கும். அது உடனே நமக்கு தெரியாது, எதிர்காலத்தில் தெரியும். அப்படி தெரியக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த இடுப்பு வலி. இந்த இடுப்பு வலி வந்த பிறகு என்னெல்லாம் வந்து செய்யக்கூடாதுன்னு பார்த்தோம்னா அசைவ உணவுகளை கண்டிப்பாக குறைக்கும். ஏன்னா அசைவ உணவுகளை வந்து ஈஸியாக வந்து டைஜஸ்ட் ஆகாது, அதான் அதில் இருக்க மிகப்பெரிய பிரச்சனை. அதே போல் மலச்சிக்கல் இல்லாமல் பார்க்கணும். மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா இடுப்பு வலி இன்னும் அதிகமாகும். ஸோ இந்த பல மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா அதை எப்படி போக்கலாம்னா விளக்கெண்ணெய் வந்து பயன்படுத்தலாம். விளக்கெண்ணெய் வந்து அடி வயிறு, உள்ளங்கால் பாதம், ஆசன வாய்க்கு உள்ள விட்டு நம்ம வந்து தடவணும். நைட்டு படுக்க போகணும். அப்படி தடவினீங்கன்னா உடம்புல வந்து உஷ்ணம் நல்லா குறையும். அடுத்த நாள் காலையில் மோஷன் வந்து ஃப்ரீயாக போயிடும். இன்னொரு டெக்னிக் என்னென்னா காலையில் எழுந்து வெறும் வயிற்றுல ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கணும். இந்த இடுப்பு வலி இருக்கிறவங்களுக்கு முதல்ல ஒரு இவ்வளோ தண்ணி குடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அரை லிட்டர்லேருந்து ஆரம்பிங்க, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றரை லிட்டர் வரைக்கும் கொண்டு வாங்க. வெறும் வயிற்றுல இப்படி தண்ணி குடிக்கிறதால ரத்தம் வந்து சுத்தமாகும். எங்கெல்லாம் வந்து ரத்தம் போலியோ அங்கெல்லாம் வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். பொதுவாக இடுப்பு வலி இருக்கிறவங்க அந்த இடத்துல என்ன ஆகும்னா ரத்த ஓட்டம் வந்து குறைவாக இருக்கும். பொதுவாக வலியோட இதுவே அதுதான். அப்போ வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கும் போது அந்த சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். அதன் மூலமாக இடுப்பு வலி குறையறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. என்ன உணவுகள் எடுக்கக்கூடாதுன்னா இந்த வாழைக்காய், உருளைக்கிழங்கு, இந்த எதெல்லாம் வந்து கேஸை வந்து உருவாக்குமோ அந்த உணவுகள் கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். பழங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். இதுக்கு என்ன பழங்கள் எடுத்துக்கலாம்னு பார்த்தோம்னா அத்தி எடுத்துக்கலாம், நாவல் எடுத்துக்கலாம், ஆரஞ்சு எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து எலும்பை வந்து பலப்படுத்தக்கூடிய தன்மையில் இருக்கும். பப்பாளி சாப்பிடலாம். மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு படுக்க போகும்போது பப்பாளி சாப்பிட்டு படுத்தீங்கன்னா கூட அடுத்த நாள் காலையில் ஈஸியாக வந்து மோஷன் போயிடும். இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. பாட்டி வைத்திய முறையில் இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இலுப்ப எண்ணெயை வந்து கொஞ்சமாக சூடாக்கி எந்த இடத்துல இடுப்பு வலி இருக்கோ அந்த பக்கம் நல்லா தேய்ச்சி விட்டு சுடுநீரில் வந்து ஒத்தடம் கொடுப்பாங்க. இந்த ஹாட் வாட்டரில் ஒத்தடம் கொடுக்காது, அது நல்லா கேட்கும். எந்த பகுதியை எந்த பகுதியில் இருக்கோ நல்லா நீவி விடணும். இதை வந்து தொடர்ந்து பண்ணணும். ஒரு பதினஞ்சு நாளாவது பண்ணணும். ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் தொடர்ந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து முடக்கத்தான் கீரை நல்லா வேலை செய்யும். முடக்கத்தான் கீரையை நம்ம மதிய நேரத்தில் வாரத்துக்கு ஒரு நாள் மூணு நாள் கிட்ட அந்த மாதிரி தொடர்ந்து நம்ம சாப்பிடணும். பிரண்டை நல்லா கேட்கும். ஏன்னா பிரண்டையோட அம்சமே பார்த்தீங்கன்னா அதோட தோற்றமே எலும்பு மாதிரி தான் இருக்கும். மூங்கில் அரிசி வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாம் வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். நம்ம இதுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் என்ன இருக்குது, கடிவஸ்தின்னு நம்ம இதில் பண்ணுவாங்க. கடிவஸ்தி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த உளுத்த மாவில் வந்து ஒரு வரப்பு மாதிரி கட்டி மூலிகை தைலத்தை கொஞ்சம் சூடு பண்ணி மிதமான சூடு அந்த அதில் ஊற்றுவாங்க. படுக்க வச்சுட்டு இடுப்பு பகுதியில் சுற்றி அந்த உளுந்த மாவில் வரப்பு மாதிரி கட்டி அதில் சூடு பண்ண மூலிகை தைலத்தை ஒரு அரை மணி நேரம் ஊற வைப்பாங்க. அது என்னென்னா அந்த உள்ளே போய் அது வேலை செய்யும். பொதுவாக வந்து சூடு பண்ணி எதுக்கு தேய்க்கணும்னா அப்போ தான் ஸ்கின்ல இருக்க துளைகள் வந்து ஓப்பன் ஆகும். அதன் மூலமாக அந்த எண்ணெய் வந்து உள்ளே அப்சர்வ் ஆகும். இந்த மாதிரி கடிவஸ்தி முறையிலையும் இடுப்பு வலியை வந்து சரி பண்ணுறதுக்கான நிறைய சிகிச்சை முறைகள் இருக்குது. ஒத்தடம் இருக்கலாம், ஐஸ் கட்டி ஒத்தடம் கூட கொடுக்கலாம், அதுவும் நல்லா வேலையை வேலை செய்யும். அதே மாதிரி வலியை போக்கக்கூடிய பெயின் கில்லர்ஸ் வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது. இன்றைக்கி நிறைய பிரச்சனைக்கு என்ன காரணம்னா கொஞ்சம் வலி இருந்தாலே, எந்த வலியாக இருந்தாலும், தலை வலியாக இருந்தாலும் சரி, மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, இடுப்பு வலியாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து பெயின் கில்லர் வந்து போடுற ஹேபிட் நிறைய பேருக்கு உண்டு. இப்போதைக்கு வலி போனால் போதும் அப்படின்னு முடிவெடுத்து தொடர்ந்து இந்த மாதிரி பெயின் கில்லர் போட்டு அது வந்து கிட்னியோட பிரச்சனையை பாதித்து அது இடுப்பு வலியை மாறும் உண்டு கேஸ் நிறைய உண்டு. அப்போது எதுக்காக அந்த வலி வருது? வலி வந்து ஒரு குறிகுணம், அது வந்து நோய் கிடையாது. எதனால அந்த இடுப்பு வலி வருது அதை வந்து நம்ம கலந்து ஆலோசனை பண்ணி மருத்துவரை அணுகி நம்ம வந்து அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கணும். சித்த மருத்துவத்தில் இடுப்பு வலியை தண்டகவாதம்னு சொல்லுவாங்க.
ஸோ தண்டவாதம் வந்து பேதி கொடுத்தாவே அந்த வாதம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ எப்போவுமே வந்து சித்த மருத்துவர்கள் எடுத்தவொடனே பேதிக்கு தான் மருந்து கொடுப்பாங்க இந்த தண்டகவாதம் பிரச்சனைக்கெல்லாம். அப்போ வந்து ஈஸியாக ம அடுத்த அடுத்த மருந்துகள் கொடுக்கும்போது இன்னும் நல்லா உடம்புல அப்சர்வ் ஆகி இன்னும் நல்லா வேலை செய்யும். அதுதான் மிக முக்கியமான ரீசன். இதுக்கு என்ன மாதிரியான முத்திரைகள் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, அபானவாயு முத்திரை இந்த இடுப்பு வலிக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். இதுதான் அபான முத்திரை. இந்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நம்ம செய்யணும். இது சாதாரணமாக நீங்கள் வந்து மடியில் வச்சுக்கலாம். எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இதை வந்து அபான முத்திரை பண்ணலாம். அபான முத்திரை பண்ணுவதற்கான நேரம் பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம். இந்த டைமில் நம்ம பண்ணலாம். அதே போல் இந்த பொசிஷன் வச்சா பொசிஷன் வச்சது தான், அதுக்கப்புறம் எடுத்து எடுத்து வச்சாலாம் அது பெருசாக வேலை செய்யாது. அதே போல் முத்திரைகளை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பண்ணணும். தொடர் பயிற்சி தான் இதுக்கான ரிசல்ட்டை கொடுக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணிவிட்டு எனக்கு ரிசல்ட் வரலன்னா கண்டிப்பாக வராது. இதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் அளவுக்கு நீங்கள் பண்ணால் தான் அதோட எஃபெக்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம இடுப்பு வலியை நம்ம வந்து சாதாரணமாக நம்ம விட்டுறக்கூடாது. ஸோ அதுக்கு உண்டான உணவுகளை எடுக்கணும். வெந்தய களி சாப்பிட்லாம், உளுந்த களி சாப்பிட்லாம். இது எல்லாமே வந்து எலும்பை வந்து பலப்படுத்தக்கூடிய உணவுகள். ஆசனங்கள் பண்ணலாம். சக்கராசனம், தனுராசனம், புஜங்காசனம், பஸ்மாசனம், சுஸ்திகாசனம், இந்த மாதிரி ஆசனங்கள் பண்ணுறதும் இந்த இடுப்பு வலியை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. பொதுவாக இடுப்பு வலி வந்தவங்களுக்கு என்ன முதல்ல சொல்லுவாங்கன்னா நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. ஸோ ரெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். என் உடம்புக்கு ஓய்வு கொடுக்கணும். ஓயாமல் நம்ம வந்து நம்ம வேலை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது சொல்லி நம்ம அலைச்சல் ரொம்ப ட்ராவல் பண்ணுறவங்க அப்படி அந்த வாழ்க்கை முறையில் இருந்தால் கண்டிப்பாக அவங்க ஓய்வு எடுத்து தான் இதை சரி பண்ணணும். அப்படி நீங்கள் ஓய்வு எடுக்காமையே இந்த இடுப்பு வலியோடு நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களால் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்க ஆக வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாவீங்க. அதை வந்து அந்த அளவுக்கு போகாமல் நீங்கள் தடுக்கணும். கொஞ்சம் இடுப்பு வலி வரும்போதே அதை வந்து கவனித்து அதை நீக்கிறதுக்கு உண்டான உணவு கட்டுப்பாடுகள், ஆசனங்கள், முத்திரைகள் இது எல்லாமே செய்யணும். ஏன்னா விட்டமின் டி குறைஞ்சாலும் கூட போன் வந்து பாதிக்கப்படும். விட்டமின் டி வந்து சன்லைட்டில் இருக்குது. காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே அஞ்சு நிமிஷம் நேரடியாக கண் இமைக்காமல் பார்க்கணும். ஏழு மணிக்கு மேலே பார்க்கக்கூடாது. இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தாலும் போன் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். உணவில் வந்து விட்டமின் டி வந்து ஆரஞ்சில் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்கிற உணவுகளும் நீங்கள் எடுத்துக்கலாம் இடுப்பு வலிக்கு. அது எதில் இருக்குன்னா ஆளி விதையில் இருக்குது, அதான் ஃப்ளக்ஸீட். அதை வந்து டெய்லி ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே நம்ம சாப்பிடலாம். இது எல்லாமே வந்து நம்ம இடுப்பு வலியிலேருந்து வெளியே வரத்துக்கு ரொம்ப உதவி செய்யும். இடுப்பு வலி இருக்கிறவங்க ரொம்ப ஒபிசிட்டியாக இருக்காமல் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா உடல் பருமன் ஏற்பட ஏற்பட அந்த அழுத்தம் வந்து இடுப்புல இருக்கிற எலும்பை பாதித்து இடுப்பு வலி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால ரொம்ப வெயிட் போடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி ரொம்ப வெயிட் போட்டிங்கன்னா வெயிட்டை குறைப்பதற்கு உண்டான விஷயங்களை கண்டிப்பாக எடுங்க.
வாழைப்பழம் வந்து சாப்பிடலாம். அதில் வந்து மெக்னீசியம் இருக்குது. இந்த மெக்னீசியம் வந்து இந்த இடுப்பு வலியை குறைக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான வேலை செய்யும். இந்த பாட்டி வைத்திய முறையில் வந்து ஓமம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஓமம் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னா, ஓமத்தை எடுத்து ஒரு கைப்பிடி அளவு ஒரு தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கணும். அதே அதே பாத்திரத்தில் நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் அதை ஊற்றி கொதிக்க விடணும். கொதிக்க விட்ட பிறகு கொஞ்சமாக கொதிச்சுக்கிட்டே இருக்கும்போது கற்பூரத்துக்குள்ள கற்பூரத்தை கொஞ்சமாக பொடிச்சு அதில் போடணும். போட்டு வித விதன்னு ஆன பிறகு அதை இறக்கி மிதமான சூடு வந்த பிறகு அதை இடுப்பில் வந்து தேய்க்கலாம். அது வலி நல்லா சூப்பராக கேட்கும். இந்த மாதிரி பயிற்சிகளும் நம்ம எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். கொத்தவரங்காயில் வந்து விட்டமின் கே இருக்குது. அது வந்து இயற்கையான ஒரு பேராசிட்டமால். வலி நிவாரணி தன்மை வந்து ரொம்ப அதுக்கு அதிகம். அதை எப்படி சாப்பிடணும்னா, ஒரு நாலஞ்சு எடுத்து சுடுதண்ணியில் கல்லுப்பு மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே பச்சையாக சாப்பிடணும். பச்சையாக சாப்பிட்றதா அதோட சத்துக்கள் நமக்கு அதிகமாக கிடைக்கும். எந்த மாதிரியான வ வலியாக இருந்தாலும் கொத்தவரங்காவை நம்ம வந்து ராவாக சாப்பிடும் போது இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும். இந்த கொத்தவரங்காய் வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஈவினிங் இந்த ஸ்நாக்ஸுக்கு பதிலாக கூட கொத்தவரங்காய் சாப்பிடலாம். கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு முதல்ல கொஞ்சம் கடினமாக இருக்கும். அந்த கடினத்தை பார்க்காம தொடர்ந்து ஒரு நாலஞ்சு எடுத்துக்கிட்டே வந்தால் இந்த வலி வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வெளியேறிடும். நன்றி, வணக்கம்.